நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். தேர்தல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குது. எங்கிட்டு பார்த்தாலுமே எல்லா கட்சிகளுமே அனல் பறக்கும் பிரச்சாரங்கள் ஈடுபட்டிருக்காங்க. நாளையோட தேர்தல் பிரச்சாரம் முடியுதுன்னு நினைக்கிறேன். அதனால எல்லா கட்சிகளுமே அனல் பறக்கும் பிரச்சாரங்கள் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இந்த நிலைமையில தான் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய velmurugan அவர்கள் அவர் என்ன பண்ணிக்காருன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய thirumavalavan மற்றும் ரவிக்குமார் அவங்கள பார்த்து சொல்லியிருக்காரு, நீ இறங்கி ஆடுனே, நீ தான் ஜெயிக்கிற, நீங்க தான் ஜெயிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி உறுதிப்பட கூறியிருக்கின்றார். இதன் மூலமாக மாம்பழத்தினுடைய கொட்டை பிதுக்கப்படும் அப்படின்ற மாதிரி அரசியல் வட்டாரங்கள் எல்லாமே தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது என்ன மேட்ரு அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதான் மக்களே, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். தமிழக வாழ்வுரிமை கட்சி என்று சொல்லப்படுகின்ற velmurugan அவருடைய கட்சி யாருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, இந்தியா கூட்டணிக்கு தான் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், இந்த கட்சிகளுக்கு தான் தங்களுடைய ஆதரவுகளும் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் பாமக யாருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க? நம்ம மோடிஜி அவர்களுக்கு வந்து ஆதரவும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த நிலைமையில வன்னியர் சமுதாய மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்க அப்படின்னா, velmurugan அவர்கள் பின்னாடி தான் நிற்கிறாங்க. ஆனால் பாமக இருக்கிற ஜாதி வெறியர்கள் இருப்பாங்க தெரியுமா? நான் வன்னியர் சமுதாய மக்கள் எல்லாத்தையுமே சொல்லலை, பாமக இருக்கிற ஜாதி வெறியர்கள், அந்த ஜாதி வெறியர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, velmurugan அவர்களை இன துரோகி அப்படின்னு சொல்றாங்க. velmurugan அவர்கள் வந்து இன துரோகின்னு சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, நீங்க வந்து பாமக நிறுவனர் ராமதாஸுக்கு எதிராக நீங்க வாக்கு சேகரித்து கொடுக்குறீங்களே, அதனால நீங்க ஒரு இன துரோகி அப்படின்ற மாதிரி பாமக இருக்கிற ஜாதி வெறியர்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஜாதி வெறியர்களுக்கு அண்ணன் velmurugan அவர்கள் வந்து பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நாமளே சொல்லிடுவோம். சரிங்களா? அந்த மாதிரி யாரெல்லாம் இன துரோகின்னு சொன்னாங்களோ அவங்கள பார்த்து கேட்கிறேன், யாருடா இன துரோகி? யார் இன துரோகி? anbumani ramadoss வந்து இன துரோகியா, இல்ல அண்ணன் velmurugan அவர்கள் இன துரோகியா? EWS என்று சொல்லப்படுகின்ற ஒரு சட்டம், எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சட்டம், அந்த சட்டத்தின் மூலமாக உயர் சாதி ஏழைகள் என்று சொல்லப்படுகின்ற நபர்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வந்து கொடுத்தாங்க. எங்க 10% இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. ஆனா நீங்க எத்தனை ஆண்டு காலமா கேட்டுக்கிறீங்க? 10.5% இடஒதுக்கீடு என்பது எத்தனை ஆண்டு காலமாக கேட்டுக்கிறீங்க? அப்ப உங்களுடைய anbumani ramadoss அவர்கள் பார்லிமெண்ட்டுக்கு போய் எங்களுடைய மக்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்ற மாதிரி எத்தனை முறை பார்லிமெண்ட்டுக்கு போனாரு anbumani ramadoss? எத்தனை தடவை பார்லிமெண்ட்டுக்கு போனாரு? நீ பாட்டாளி மக்கள் பாட்டாளி வர்க்கம் என்று சொல்லப்படுகின்ற மக்களுக்காக தான் பேச மாட்டேன், உன்னுடைய வன்னிய சமுதாய மக்களுக்காச்சும் பேசியிருக்கணும்ல anbumani ramadoss, பார்லிமெண்ட்ல போய் பேசியிருக்கணும்ல. அப்ப தன்னுடைய சொந்த சாதி மக்களுக்காகவே பார்லிமெண்ட்டுக்கு போகாத anbumani ramadoss அவர்கள் இன துரோகியா, இல்ல வந்து அண்ணன் velmurugan அவர்கள் வந்து இன துரோகியா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கடா. அதே மாதிரி வந்து சென்னை IIT என்று சொல்லப்படுகின்ற அந்த பல்கலைக்கழகங்கள் இருக்கு தெரியுமா? அங்கெல்லாம் பார்த்தோம்னா இடஒதுக்கீட்டு முறையிலும் கூட பிசி எம்பிசி மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு நிரப்புவது கிடையாது. யாரு? மோடி அரசாங்கம் நிரப்புவது கிடையாது, RSS அரசாங்கம் நிரப்புவது கிடையாது. அங்கே வந்து பேராசிரியர் பதவிகள், துணை பேராசிரியர் பதவிகள், அந்த மாதிரி பதவிகள் எல்லாமே இருக்குது. அந்த பதவிகளில் 100 இடங்கள் பிசி சமுதாய மக்களுக்கு கொடுக்கணும், 100 இடங்கள் எம்பிசி சமுதாய மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா அந்த இடங்களில் வெறும் 20 இடங்கள் மட்டும்தான் நிரப்பி இருக்கிறாங்க. யாரு? பிசி எம்பிசி மக்களுக்கு. பிசி எம்பிசி மக்களுக்குள்ள யார் யாரெல்லாம் வரா? உங்க வன்னிய சமுதாய மக்களுமே வராங்களே. அப்ப இதனை எதிர்த்து என்னைக்காச்சும் உங்களுடைய மாங்கா அன்புமணி அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரா? இந்த மாதிரி வந்து சனாதன சிந்தனை மூலமாக தானே இந்த இடஒதுக்கீடு எல்லாமே தூக்கி வேற ஆள் கொடுத்துருக்குறாங்க. வேற ஆள் கொடுத்துருக்காங்களே. அப்ப இந்த சனாதன சிந்தனையே கொள்கை கோட்பாடுகளாக கொண்டிருக்கின்ற பாஜகவை எதிர்த்து உங்களுடைய பாமக என்னைக்காச்சும் கேள்வி எழுப்பியிருக்கா? மாறாக அவங்க கூடயே போய் கூட்டணி வச்சு சொம்படிக்கிறீங்க. அப்ப யார் இனத்துரோகி? இந்த மாதிரி இடஒதுக்கீடு எல்லாமே தூக்கி நீங்க வேற ஆள் கொடுக்குறீங்களே, சென்னை ஐஐடி போன்ற பல்கலைக்கழகங்கள்ல எங்க மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்கடா அப்படின்ற மாதிரி கேட்கின்ற velmurugan, thirumavalavan, திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க இனத்துரோகியா? இல்ல எதுவுமே கேட்காம வாயை மூடிக்கிட்டு இருக்கிற அன்புமணி வந்து இனத்துரோகியா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கடா. நாடாளுமன்றத்தினுடைய செயலாளர் பதவிகள்னு சொல்லி பதவிகள் இருக்குது, அங்கேயும் கூட இடஒதுக்கீடு சிஸ்டம் இருக்குது. அங்கேயும் கூட என்ன பண்றாங்கன்னா பிசி எம்பிசி மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு சிஸ்டத்தின் அடிப்படையில் நிரப்பப்படுவது கிடையாது. அந்த இடத்துல ஃபுல்லாமே யார் ஆக்கிரமிச்சுக்கு இருக்காங்கன்னா பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் ஆக்கிரமிச்சுக்கு இருக்காங்க. பார்ப்பனர்களுக்காக கட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற கட்சி எந்த கட்சி? பாஜக கட்சி. அப்ப பாஜக கட்சி கூடயே வந்து பாமக வந்து கூட்டணி வச்சிருக்குது. உங்களுடைய இடஒதுக்கீடு வந்து கொடுக்க மாட்டாங்க, வேலை வாய்ப்புகள் பறிக்கப்படுகின்றது. அப்ப அதனை எதிர்த்து ஒரு கேள்வி கூட கேட்காத அன்புமணி இனத்துரோகியா? இல்ல வந்து பிசி எம்பிசி மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு சிஸ்டத்தின் அடிப்படையில் வேலை வாய்ப்புகளை கொடுங்க அப்படின்னு கேட்கின்ற velmurugan, thirumavalavan, திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இனத்துரோகியா? கொஞ்சம் சிந்திக்கிற வந்து கேப்பபிள் உங்களெல்லாம் இருக்குதா இல்லையா? இல்லை பாமகக்குள்ள போயிட்டீங்க அப்படின்னாலே மடச்சாம்பிராணியா மாறிடுவீங்களா? யாருடா என்ன துரோகி? ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடு, அதாவது கடந்த 2018ஆம் வருடம் என்ன பண்ணாங்கன்னா மோடி அரசாங்கம் ஓபிசி மக்களுடைய மருத்துவ மத்திய தொகுப்புல 27% இடஒதுக்கீடை வந்து எடுத்துடுறாங்க. யாரு? மோடி அரசாங்கம் எடுத்துறாங்க. இந்த ஓபிசிக்குள்ள யார் யார் வரலாம்? உங்க வன்னிய சமுதாய மக்களும் வராங்களே, உங்களுடைய இடஒதுக்கீடு தான் பறிக்கப்படுகின்றது. அப்போ உங்களுடைய மாணவ மாணவியர்கள் வந்து மருத்துவ கல்லூரி கல்வி வந்து படிக்க முடியாம போகுது இல்லையா? அப்ப 2018ஆம் வருடம் எடுக்கப்பட்ட அந்த இடஒதுக்கீட்டுக்காக குரல் எழுப்பிய கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பண்றாங்க. இப்போ கூட டிஸ்பிளேல இருந்தது காட்டுறேன் பாருங்க, நோட்டீஸை காட்டுறேன் பாருங்க. அவங்க தான் அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஹர்ஷவர்தன் போய் மனு கொடுக்குறாங்க. மனு கொடுத்து ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடை பறிக்காதீங்க, இது வஞ்சிக்கும் செயல் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, 2019ஆம் வருடம் களத்தில் இறங்கி போராட்டம் பண்றாங்க. அதற்கு பின்பாக தான் அகில இந்திய லெவலில் இருக்கிற கட்சிகள் எல்லாமே என்னடா thirumavalavan போராட்டம் பண்றாரு அப்படின்ற மாதிரி ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி அதற்கு பின்பாக அனைத்து கட்சிகளுமே குரல் எழுப்புறாங்க. அதன் விளைவாக மறுபடியும் இந்த ஓபிசி மக்களுக்கு மருத்துவ மத்திய தொகுப்புல 27% இடஒதுக்கீட்டை இந்த பாஜக அரசாங்கம் வந்து வழங்கிச்சு. அதனாலதான் வழங்குச்சு. பறித்தது யாரு?
உங்க பாஜக, நீங்க யாரோட கூட்டணி வச்சிருக்கணும்? உங்க பாஜக. அப்ப எங்க மக்களுடைய இடஒதுக்கீடை பறித்த பாஜகவுக்கு எதிராக குரல் எழுப்பிய thirumavalavan velmurugan அவர்கள் இனத்துரோகியா? இல்ல anbumani ramadoss எதுவுமே பண்ணாம பார்லிமெண்ட்ல வந்து ராஜ்யசபா சீட்டை வாங்கிட்டு அமைதியாக உக்காந்துக்கு இருந்த anbumani ramadoss வந்து இனத்துரோகியா? சிந்திச்சு பார்க்கணும். சும்மா வந்து அப்படியே போகிற போக்கில் அடிச்சுடக்கூடாது. அது மாதிரி நீதிபதி பதவிகள்னு சொல்லியிருக்கு தெரியுமா? நீங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்திய நாட்டில் இருக்கிற எல்லா நீதிமன்றங்கள்லையுமே வந்து நீதிபதி பதவிகள் இருக்கு தெரியுமா? அந்த நீதிபதி பதவிகள் வந்து குறிப்பிட்ட பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான். இன்னும் சொல்ல போகிறாங்க அவங்களாம் ஆர்எஸ்எஸ் காரங்க. ஆர்எஸ்எஸ் காரங்க மட்டும்தான் நீதிபதிகளாக இருக்கிறாங்க. ஏன் வன்னிய சமுதாய மக்களுக்கு வந்து நீதிபதி நீதி தீர்ப்பு சொல்லுகின்ற அதிகாரம் கிடையாதா? தேவர் சமுதாய மக்களுக்கும் தீர்ப்பு சொல்லுகின்ற அதிகாரம் கிடையாதா? தகுதி இல்லையா? இல்லை வந்து எஸ்சி எஸ்டி சமுதாய மக்களுக்கு வந்து தீர்ப்பு சொல்லுகின்ற தகுதிகள் கிடையாதா? நீங்களும் படிச்சிருக்கீங்களே, எல்லாரும் படிச்சிருக்காங்களே, ஏன் வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்தவர்கள் மட்டும், பார்ப்பனர் மட்டும் ஆண்டாண்டு காலமாக தீர்ப்பு சொல்லுகின்ற அதிகாரங்கள் இருக்கிறாங்க, அதுலேயுமே இடஒதுக்கீடு கொடுங்கடா அப்படின்ற மாதிரி thirumavalavan கேட்கிறாரு, velmurugan கேட்கிறாரு, திராவிட முன்னேற்ற கழகம் கேட்குது. ஆனால் அதெல்லாம் நாங்கள் தர முடியாது, எங்களுடைய பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவங்க ஆர்எஸ்எஸ் காரங்க மட்டும்தான் நீதிபதி பதவியில் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி அந்த சிஸ்டத்தில் இடஒதுக்கீடே கொண்டு வர மாட்டாங்க பாஜக. அப்ப இதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்கின்ற thirumavalavan, velmurugan, திராவிட முன்னேற்ற கழகம் இவங்க வந்து இன துரோகியா, இல்லை வந்து இடஒதுக்கீடே தராம வஞ்சித்து கொண்டிருக்கின்ற பாஜக கூட கூட்டணி வைத்திருக்கின்ற பாமக இன துரோகியா? இதெல்லாம் வந்து சிந்திச்சு பார்க்கணும். இந்த வட்டம் கூட thirumavalavan என்ன பண்ணியிருக்காருன்னா, வெள்ளை அறிக்கை கொடுங்க அப்படின்ற மாதிரி பார்லிமெண்ட் நான் பேசுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு இது சொல்லியிருக்காரு, வாக்குறுதி கொடுத்திருக்காரு. அப்படின்னா என்ன? இடஒதுக்கீடு இந்திய லெவலில் இருக்கிற, அகில இந்திய லெவலில் இருக்கிற இடஒதுக்கீடு இருக்கு தெரியுமா? அந்த மொத்த இடஒதுக்கீடு எவ்வளோ இருக்குது? பிசி மக்களுக்கு எவ்வளோ இருக்குது, எம்பிசி மக்கள் எவ்வளோ இருக்குது, எஸ்சி மக்கள் எவ்வளோ இருக்குது, எஸ்டி மக்களுக்கு எவ்வளோ இருக்குது, இந்த மாதிரி ஒட்டு மொத்தமாக இடஒதுக்கீடு எவ்வளோ இருக்குது, அதில் வந்து யார் யாரை எவ்வளோ எவ்வளோ நிரப்பியிருக்கீங்க, எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி நான் அகில இந்திய லெவலில் வந்து வெள்ளை அறிக்கை வேணும் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்பேன் பார்லிமெண்ட்டில். பிசி எம்பிசி மக்கள் வந்து ஒரு உதாரணத்துக்கு 100 இடங்கள் இடஒதுக்கீடு இருக்குது அப்படின்னா அதில் வந்து நீங்கள் எத்தனை நிரப்பியிருக்கீங்க? 20 தான் நிரப்பியிருக்கீங்க, மீதம் இருக்கிறது 80 எங்க அப்படின்ற நான் பார்லிமெண்ட்டில் கேட்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. வன்னிய சமுதாய மக்களுக்காகவும் நான் கேட்பேன்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ உங்களுடைய இடஒதுக்கீட்டுக்காக, உங்களுடைய வேலை வாய்ப்புக்காக கேள்விகளை எழுப்புகின்ற thirumavalavan அவர் இனத்துரோகியா? அதற்கு ஆதரவு தெரிவிக்கின்ற velmurugan இனத்துரோகியா? இல்லை வந்து கூடயே இருந்துக்கிட்டு குளிபறிக்கும் விதமாக எந்த விதமான கேள்வியும் எழுப்பாம சைலண்டாக அமைதியாக இருக்கிற அன்புமணி வந்து இனத்துரோகியா? சிந்திச்சு பார்க்கணும், சிந்திச்சு பார்க்கணும். சும்மா வந்து நாமளும் கட்சியில் இருந்தால், பாமக இருந்தால், பாமக இருக்கிறனால நம்ம ஜாதிக்காரர் அவர், அதனால் நம்ம ஓட்டு போட்டு போய்க்கிட்டோம். ஆண்டாண்டு காலமாக அவருக்கே நீங்கள் ஓட்டு போயிட்டு இருந்தால் மத்தியில் ராமத்தை வாங்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். உரிமைகளை கேட்கணும், ரைட்ஸை கேட்கணும். அது மட்டும் கிடையாது, இன்ன வரைக்கும் நான் சொன்ன தரவுகள் எல்லாமே இருக்கு தெரியுமா? இந்த தரவுகள் எல்லாத்தையுமே நம்ம கேட்பதாக இருந்தால் முதல்ல பார்லிமெண்ட்டுக்கு போகணும், சரிங்களா? ஓவராலாக இது எல்லாமே எங்கே வந்து புள்ளி, எந்த புள்ளியில் வந்து இணையுது அப்படின்னா, பார்லிமெண்ட்டுக்கு நீ போனால் மட்டும்தான் அங்கே போய் உன்னுடைய ரைட்ஸை வந்து கேட்க முடியும். உன்னுடைய புதல்விகள் என்ன சொன்னாங்க? யார்? அன்புமணி அவருடைய புதல்விகள் என்ன சொன்னாங்க?
எங்கள் மக்கள் எல்லாமே கல் உடைக்க போகிறாங்க, வேலை வாய்ப்புகளில் அது இல்லை இது இல்லை சொல்கிறாங்களே. அப்போ அது எல்லாத்தையுமே போய் பார்லிமெண்ட்டில் கேட்கணும்ல. அப்போ நீங்கள் என்னத்துக்கு ராஜ்யசபா சீட்டு ஒன்று வாங்கி வச்சிருக்கீங்க, எதுக்கு எம்பியா இருக்கிறீங்க? அப்போ வந்து அந்த மக்களுடைய உரிமைகளை பேசுவதற்காக அதிமுக போன வருஷம் பேரம் பேசி அதன் மூலமாக ஒரு ராஜ்யசபா எம்பியை வாங்கினாரு. அந்த மக்களுடைய உரிமைகளை பேசுவதற்காக வாச்சும் நம்ம சின்னையா வந்து பார்லிமெண்ட்டுக்கு உள்ள போனாரா? அன்புமணி போனாரா? போகல. அப்ப ஏயா பார்லிமெண்ட்டுக்கு உள்ள போகல அப்படின்னு கேட்கின்ற velmurugan இன துரோகியா? இல்லை வந்து நான் எம்பியாக தான் இருப்பேன், ஆனால் அந்த மக்களுக்கு ஆதரவு எதுவும் பேச மாட்டேன், நான் பார்லிமெண்ட்டுக்கே போக மாட்டேங்க, வீட்டில் அமைதியாக சைலண்ட்டாக உட்காந்துக்கிட்டு டிவி பார்ப்பீங்க அப்படி சொல்லுகின்ற அன்புமணி இன துரோகியா? சொல்லுங்க. ஈஸியாக velmurugan ஐ பார்த்து இன துரோகின்னு சொல்லிட்டு போகிறீங்க. எல்லாம் அந்த வன்னிய சமுதாய மக்கள் எல்லாமே ஒன்றும் விவரம் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? ஆனால் நீங்கள் ஏன் ஜெயிக்க முடியல? நீங்கள் ஒரு எம்பியாக நின்று ஏன் ஜெயிக்க முடியல? எம்பியா நின்று தோற்று போய், கேவலம் தோற்று போய் அதற்கு பின்பாக நீங்கள் ராஜ்யசபா சீட்டு வாங்கி வச்சிருக்கீங்க. அசிங்கமாக இல்லை உங்களுக்கு? மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு எம்பியாக வந்துருக்கிறீங்க. சரி, அப்படி இருந்தாலும் கூட எம்பியா ராஜ்யசபா சீட்டு வாங்கி உள்ளே வாங்கிட்டீங்க, வாங்கி உள்ளே பேசியிருக்கணும்ல. அப்போ உள்ளபடியே வன்னிய சமுதாய மக்களுடைய உண்மையான இன துரோகி யாருன்னு பார்க்குறப்ப அது anbumani ramadoss அவர்கள் தான். என்னதான் நாடகம் போட்டாலும் சரிங்க, இது டிஜிட்டல் காலம், ஒன்றும் பண்ண முடியாது. சிம்பிளாக ஒரே கேள்வி தான் கேட்பான், ஐயா எத்தனை முறையா பார்லிமெண்ட்டுக்கு போனேன், எத்தனை முறையா பேசுனேன், இது வரைக்கும் வந்து எம்பி அறிக்கையில் எத்தனையா பேசுனேன், எத்தனை தடவையா பேசுனேன், நீ என்ன பேசுன்னு லிஸ்ட்டை கூடியா உடனே ஓட்டு போடுறியா அப்படின்னு மக்கள் போய்கிட்டே இருப்பாங்க. சரியா? அதனால் உங்க நீங்கள் ஏமாற்ற முடியாது. உங்களுக்கு வந்து கொட்டை பிதுக்கப்படும் அப்படின்றத கூறிக்கொண்டு, மாம்பழத்துக்கு கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சீர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் பேர் வரியை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.